அந்த நிகழ்வுக்கு தலைமுறை தலைமையுரை ஆற்ற வருகை தர இருக்கின்ற மானமிகு வழக்கறிஞர் ஐயா ஆ வீரமர் வீரமர்த்தினி அவர்களே.
ஐயா கொடுங்க.
பெரியார் நூலக வாசகர் வட்டம் சார்பாக ஐயா சையத் ஹபீஸ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
வாசகர் வட்டத்தின் சார்பாக பாரதிதாசனும் நகர தூதனும் என்ற நூலை சிறப்பு பேச்சாளர்களுக்கு வழங்கி மகிழ்கின்றேன். பேச்சு இளைஞர்கள் தலைவர் அவர்கள் வந்துவிட்டார்கள். முறையாக தலைமை உரையை ஆற்றிவிட்டு சிறப்புரை ஆற்றுவார்கள். சிரமத்திற்கு மன்னிக்கவும்.
வேணாம். நம்ம ஏத்தாலும் தெரிய மாட்டேங்குது.
ஆமா.
பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நிகழ்வு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பு துணை செயலாளர் டாக்டர் சையத் ஹபீஸ் அவர்களே, தலைப்பு பெரியார் அண்ணா வழியில் திராவிட மாடல் ஆட்சி என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்ற இருக்கின்றார். ஐயா அவர்களை பற்றிய வாழ்க்கை குறிப்பு கொடுத்திருக்கிறார். எம்பிபிஎஸ் எம்டி ஜெனரல் மெடிக்கல் அவருடைய கல்வி தகுதி. மிக துணிச்சலாக திருமணம் செய்த முறை ஆத்திகம் என்று எழுதியிருக்கிறார். உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். மைனாரிட்டி திமுக முரசொலி தொடர்களை எல்லாம் கட்டுரைகளாக முரசொலியில் வெளியிட்டுக் கொண்டு வருகிறார். இவ்வளவு சிறப்புகள் மிக்க ஐயா அவர்கள் இன்றைக்கு பெரியார் அண்ணா வழியில் எப்படி திராவிட மாடல் ஆட்சி நடைபெறுகிறது என்பதை பற்றி நமக்கு மிக விரிவாக சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள்.
பெரியார் என்று சொன்னால் அவருக்கு மானுட பற்று மட்டும்தான் மிக முக்கியம், வேற எந்த பற்றும் கிடையாது. மனிதாபிமானம், எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் பெரியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவேதான் பெரியார் உலகமயமாகிறார், உலகம் பெரியார் மயமாகி கொண்டிருக்கிறது. அண்ணா என்று சொன்னால், அண்ணா என்று சொன்ன உடனேயே நம்முடைய நினைவுக்கு வருவது முப்பெரும் அவருடைய சாதனைகள். அதாவது தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது, சுயமரியாதை, அடுத்து மூணாவது என்னதுங்க? அண்ணா இருமொழி கொள்கை, அதாவது தமிழ் ஆங்கிலம், இந்த இருமொழி கொள்கையில் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இன்றைக்கு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய குப்பன் வீட்டு பிள்ளைகளும் சுப்பன் வீட்டு பிள்ளைகளும் இன்றைக்கு ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடா என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மும்மொழி கொள்கைதான். இந்த மூன்று சாதனைகளை யாராவது மாற்ற நினைத்தாலே அச்சம் ஏற்படும். அந்த அச்சம் இருக்கின்றவை தமிழ்நாட்டை பேரறிஞர் அண்ணா ஆளுகிறார் என்று பொருள் என்று சொன்னவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா. எனவே அவர்களுக்கு வழிவிட்டு அவர்கள் சிறப்புரை ஆற்ற வேண்டும். அதை நாம் அனைவரும் ஆவலாக கேட்க இருக்கின்றோம் என்ற நிலையில் அவர்களை.